வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட கணக்கன்பட்டி சுவாமிகளின் அற்புதங்கள் புத்தகத்தோட சில பகுதிகளை பத்தி தான்.
ம்.
இது வந்து ஒரு சித்தரை பத்தின கதை. யார் இந்த கணக்கன்பட்டி சுவாமிகள்? பார்க்க ஒரு சாதாரண விவசாயி மாதிரி இருந்த ஒருத்தர் எப்படி ஒரு பெரிய தெய்வீக சக்தியா மாறினார்?
ஆமா, அதுவும் நம்ம காலத்துல வாழ்ந்த ஒருத்தர்.
அவரோட கதையில அப்படி என்ன மர்மம் இருக்கு? வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா ஒரு முழுமையான அலசல ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. சித்தர்கள், மகான்கள் பத்தின கதைகள் நம்ம கலாச்சாரத்துல நிறைய இருக்கு. ஆனா கணக்கன்பட்டி சுவாமிகள் கதை கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இது ரொம்ப சமீபத்துல நடந்த கதை. ஒரு ஆடம்பரமும் இல்லாம ரொம்ப எளிமையான தோற்றத்துக்கு பின்னால இருந்த அந்த ஆழமான ஆன்மீக சக்தியை புரிஞ்சுக்கிறத தான் இந்த உரையாடலோட சுவாரஸ்யமே.
சரி, அப்ப முதல்ல அவரை பத்தின அடிப்படை விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அவர் பேரு கணக்கன்பட்டி சுவாமிகள்.
ஒரு திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி பக்கத்துல இருக்கிற கணக்கன்பட்டி.
ஆனா அவரை எல்லாரும் மூட்டை சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் தோள்ல எப்பவும் ஒரு மூட்டை இருக்குமாமே.
ஆமா, அந்த மூட்டை தான் அவரோட அடையாளமே. அது வெறும் துணி மூட்டை இல்லைன்னு பக்தர்கள் நம்புறாங்க.
அப்ப அதுல என்ன இருக்கு?
தன்னோட பக்தர்களோட கணக்கில்லாத பாவங்களோட சுமையத்தான் அவர் அந்த மூட்டையா தோல்ல சுமந்தாருன்னு அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, இது ஒரு குறியீடா?
ஆமா, ஒரு ஆழமான குறியீடு. அவர் தோற்றம் பாத்தீங்கன்னா ஒரு சட்டை, ஒரு பச்சை துண்டு, அவ்வளவுதான். மக்களோட மக்களா அவங்க மொழியிலேயே பேசிட்டு இருந்திருக்காரு.
அவரை தமிழ்நாட்டின் சாய்பாபான்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது வரவங்களோட மனச ஒரு எக்ஸ்ரே மிஷின் மாதிரி படிச்சிடுவாருன்னு ஒரு பேச்சு இருக்கு. அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி வழிகாட்டுவாருன்னு சொல்வாங்க.
ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சிலரை மட்டும் சுத்தமா கண்டுக்காம அமைதியே எழுந்து போயிடுவாராம்.
ம்.
இது ரொம்ப விசித்திரமா இல்ல? ஒருத்தர் அவ்வளோ தூரம் அவரை பார்க்க வரும்போது இப்படி கண்டுக்காம போறது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. இத மேலோட்டமா பார்க்கும்போது கொஞ்சம் கடுமையா தெரியலாம். ஆனா அதுக்குள்ள ஒரு ஆன்மீக உளவியல் இருக்கு.
அது என்ன?
எல்லோருக்கும் ஒரே மாதிரி வைத்தியம் பார்க்க முடியாது இல்லையா? யாருக்கு என்ன தேவை, யாருடைய பக்குவம் என்ன நிலையில இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
சரி.
சிலர் அவர் கண்டுக்காம விடுறது கூட ஒரு விதமான வழிகாட்டுதல் தான். ஒருவேளை அது அவங்களோட அகங்காரத்தை சோதிக்கிற ஒரு பரீட்சையா இருக்கலாம்.
ஓஹோ.
இல்லனா உனக்கான பதில் உனக்குள்ளதான் இருக்கு, வெளிய தேடாதன்னு சொல்லாம சொல்ற ஒரு பாடமாவும் இருக்கலாம்.
ஓகே, இது ஒரு விண்ண கோணம். அப்போ ஒருத்தரை புறக்கணிக்கிறது கூட ஒரு விதமான ஆசீர்வாதமா இருக்கலாம்னு சொல்றீங்க. சரி, அவர் ஆரம்பத்திலிருந்தே இப்படி ஒரு மகானா தான் பார்க்கப்பட்டாரா?
இல்லவே இல்ல. அதுதான் கதையோட மிகப்பெரிய திருப்புமுனை.
அப்படியா?
ஆரம்பத்துல ஊர் மக்கள் அவரை ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர், ஒரு பைத்தியக்காரர்னு தான் நினைச்சிருக்காங்க.
ஐயோ.
அவர் மேல கல் எறிஞ்சு துரத்தி ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. பல சித்தர்களோட வாழ்க்கையில இந்த சமூக நிராகரிப்புங்கிறது ஒரு பொதுவான அத்தியாயமா இருக்கு.
அப்படியான ஒரு சூழல்ல தான் அவர் ஒரு மாசம் ஊரை விட்டே காணாம போயிருக்காரு.
ஆமா.
இங்கிருந்து தான் கதை ரொம்பவே வினோதமா மாறுது.
ஆமா.
அந்த ஒரு மாசத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நடந்த ஒரு சம்பவம் தான் எல்லாத்தையும் தலைகீழா மாத்துச்சு.
ஆமா, பழனியில இடும்பன்மலை அடிவாரத்துல மாடு மேய்க்கிறவங்க காணாம போன ஒரு கன்றை தேடிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு பள்ளத்துக்குள்ள கை கால்ல எல்லாம் வெட்டு காயங்களோட ஒரு உடலை பாக்குறாங்க.
அது சுவாமிகளோட உடல் தானா?
ஆமா, அது அவரோட உடல் தான். அப்போ அவருக்கு வயசு வெறும் இருபத்தி ரெண்டு.
ஒரு நிமிஷம், இருபத்தி ரெண்டு வயசுல வெட்டுக்காயங்களோட ஒரு உடல் கிடக்குது. மக்கள் யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு நினைச்சு போலீஸ்க்கு தகவல் சொல்றாங்க.
ஆமா, போலீஸ் வந்து அந்த உடலை எடுத்துட்டு ஹாஸ்பிடல் போறாங்க.
அங்க டாக்டர்ஸ் பரிசோதிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இவர் இறந்து அஞ்சு நாள் ஆச்சுன்னு சொல்றாங்க.
இத நீங்க சரியா உள்வாங்கிக்கணும். மருத்துவ ரீதியா அதிகாரப்பூர்வமா அவர் இறந்து ஐந்து நாட்கள் ஆகிடுச்சுன்னு அறிவிக்கப்படுது.
அதனால அந்த உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக பிணவரையில வச்சிடுறாங்க.
ஆமா.
அடுத்த நாள் காலையில டாக்டர்ஸும் ஊழியர்களும் அந்த அறைக்குள்ள போறாங்க. அங்க என்ன நடந்திருக்கும்னு கற்பனை கூட பண்ண முடியல.
என்ன நடந்தது?
அந்த இறந்த உடல் மெதுவா தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சு உட்காருது. எனக்கு இது படிக்கும் போதே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த ரூம்ல இருந்தவங்களோட நிலையை யோசிச்சு பாருங்க.
அதுதான் தெய்வீக நாடகம்னு சொல்லப்படுது. இது அறிவியலுக்கோ தர்க்கத்துக்கோ அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு.
நிச்சயமா.
இறந்த அஞ்சு நாளான ஒரு உடல் உயிர் பெறுதுங்கிறது ஒரு அற்புதம். சித்தர்கள் உடல் சார்ந்த வலிகளையும் காயங்களையும் என் மரணத்தையே கடந்தவங்கன்னு சொல்றதுக்கு இது ஒரு நேரடி உதாரணமா பார்க்கப்படுது.
அவர் எந்திரிச்சதும் முத வார்த்தை என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
என்னை இங்கே கொண்டு வந்த அந்த லூசு பைய யாருன்னு ஒரு கர்ஜனையோட கேட்டிருக்காரு.
அப்படியா?
இத கேட்டதும் அங்கிருந்த டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்க. மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த அவர் நேரா பழனிமலையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, பெரியவரே நல்லா இருக்கீங்களா?
ஹம்.
இன்னையிலிருந்து நான் பழனிசாமி, என் வேலையை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க கிடந்த ஒரு அழுக்கு மூட்டையை தூக்கிக்கிட்டு பழனிமலை பக்கம் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு.
அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஏன் வேலையை ஆரம்பிக்கிறேன்னு அவர் சொல்றது.
ஆமா.
அது வரைக்கும் இருந்தா அவருடைய தனிப்பட்ட ஆன்மீக பயணம் முடிஞ்சு பொதுமக்களுக்கான அவருடைய சேவை, அதாவது லீலை ஆரம்பமாகுதுங்கிறதோட அறிவிப்பு.
ஓ.
பழனிமலைய பார்த்து பேசுறது அவரோட ஆன்மீக அதிகார மையம் எதுன்னு வெளிப்படையா காட்டுது. அந்த சம்பவம் தான் ஒரு பைத்தியக்காரரா பார்க்கப்பட்டவரை ஒரு சாமியா மாத்தின புள்ளி.
அந்த சம்பவத்துக்கு பிறகு சுவாமிகளோட செயல்பாடுகளும் ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. அவர் பக்தர்களுக்கு வழிகாட்டுற முறையே தனித்துவமா இருக்கு.
ஆமா.
உதாரணத்துக்கு, அவர்கிட்ட வர்றவங்க வசதியானவங்களா இருந்தா எல்லாருக்கும் பொட்டலம் வாங்கிட்டு வான்னு சொல்லுவானா. அதுவே ஏழையா இருந்தா ஒரு கப் டீ மட்டும் போதும்னு சொல்லுவாராம். இதுல என்ன தத்துவம் இருக்கு?
இதுல ஒரு ஆழமான உளவியல் இருக்கு. இது வெறும் பசியாத்துற விஷயம் இல்ல.
அப்போ
அவரவர் சக்திக்கு ஏத்த மாதிரி சேவை செய்யணுங்கிறத அவர் கத்துக் கொடுத்திருக்காரு. அதே போல சில பக்தர்களை ஒரு குறிப்பிட்ட இடத்துல கற்களை குவித்து வைக்க சொல்லுவார்.
சும்மா கற்களையா? ஏன் அப்படி?
இது பார்க்க ஒரு சாதாரண விளையாட்டு மாதிரி தெரியலாம். ஆனா அந்த எளிய செயல் அவங்களோட தீய கர்மாவோட சுமைய குறைக்கும்னு ஒரு நம்பிக்கை.
இது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது கர்மாவை குறைக்கிறதுக்கு பெரிய யாகங்களோ பரிகாரங்களோ தேவையில்ல.
கரெக்ட்.
ஒரு கல்லை எடுத்து வச்சா போதும்னு சொல்றது.
அதுதான் அவரோட வழிமுறையோட அழகு. அவர் ஆன்மீகத்தை ரொம்ப சிக்கலாக்கல.
பல மரபுகள்ல கர்மாங்கிறது ரொம்ப கனமான, புரிஞ்சுக்க கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும்.
ஆனா
ஆனா இவர் அதையே ஒரு சின்ன உடல் ரீதியான செயலா மாத்தி அந்த சுமைய குறைக்க ஒரு வழியை காட்டுறார். இது ஒரு விதமான ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜி.
அதாவது ஒரு மன ரீதியான பாரத்தை ஒரு உடல் ரீதியான செயல் மூலியமா இறக்கி வைக்க உதவுறது.
சரியா சொன்னீங்க. அதனாலதான் சாதாரண மக்களுக்கு அவரோட வழிமுறைகள் ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கு.
சரி, அவரை பேசும்போது அடிக்கடி பெரியவர்னு ஒருத்தரை குறிப்பிடுவாராமே.
ம் ஆமா.
பெரியவர் இப்படி சொல்றாரு, பெரியவர் செய்ய சொன்னாருன்னு சொல்லிட்டே இருப்பாராம். யார் அந்த பெரியவர்?
ஆரம்பத்துல இது யாருக்குமே புரியல. அப்புறம்தான் அந்த ரகசியம் தெரிய வந்திருக்கு.
யார் அவரு?
அவர் குறிப்பிடுற அந்த பெரியவர் வேற யாரும் இல்ல, பழனில ஜீவசமாதி அடைஞ்ச நவபாஷாண முருகன் சிலையை வடித்த மகா சித்தர் போகர்.
ஓ, போகல் சித்தரா?
ஆமா, போகருங்கிறது சித்தர் உலகத்துல ஒரு மாபெரும் ஆளுமை. அவர் பதினெட்டு சித்தர்கள்ல மிக முக்கியமானவர், ஒரு ரசவாதி.
அப்போ சுவாமிகள் தன்னோட சக்தி தனக்குள்ளிருந்து வரல, அது போகரோட வழிகாட்டுதல்ல இருந்து வருதுன்னு சொல்றாரா?
சரியா சொன்னீங்க. அவர் தன்னை ஒரு தனிப்பட்ட சக்தியா காட்டிக்கவே இல்லை.
அப்போ
பதிலா அந்த பழமையான சக்தி வாய்ந்த சித்தர் பரம்பரையின் ஒரு கருவியா, ஒரு சேனலா தான் தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார்.
இது அவரோட ஆன்மீகத்துக்கு ஒரு பெரிய ஆழத்தை கொடுக்குது.
நிச்சயமா. அதோட பழனி முருகனை அவர் கோமனாண்டின்னு ரொம்ப உரிமையா குறிப்பிடுவாராம்.
அப்படியா?
இது ஒரு பக்தன் தன் கடவுள்கிட்ட எடுத்துக்கிற நெருக்கத்தையும் அன்பையும் காட்டுது.
வாழ்க்கை முழுவதும் இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தின சுவாமிகள் பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாலுல இடும்பன் மலை அடிவாரத்துல ஜீவசமாதி அடைஞ்சாருன்னு அந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, அவரோட உடலை கணக்கன்பட்டியில ஒரு பக்தரோட நிலத்துல அடக்கம் செஞ்சிருக்காங்க.
இன்னைக்கும் அந்த இடத்துக்கு போனா ஒரு தெய்வீக அதிர்வை உணர முடியும்னு பக்தர்கள் சொல்றாங்க.
இங்க ஜீவ சமாதிங்கிற கருத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிறோம்.
சொல்லுங்க.
சித்த மரபுல அத நாம நினைக்கிற மாதிரி ஒரு சாவு கிடையாது. சித்தர்கள் தங்களோட உயிர் சக்திய உடலோட முக்கிய செயல்பாடுகளிலிருந்து போதபூர்வமாக விளக்கிக் கொண்டு அந்த சக்திய ஒரே இடத்துல குவிக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
அப்போ அந்த இடம்?
அந்த பௌதிக இடம் ஒரு நிரந்தரமான உயிருள்ள ஆன்மீக சக்தி மையமா, ஒரு லிவிங் வார்டெக்ஸ் ஆஃப் எனர்ஜியா மாறுது.
ஓஹோ,
அதனாலதான் பக்தர்கள் அதை ஒரு நினைவிடமா பார்க்காம சுவாமிகளோட நேரடி தொடர்பு கொள்ற ஒரு இடமா பாக்குறாங்க.
அதனால தான் அவரோட சமாதியில கொடுக்கிற விபூதியும் சந்தனமும் எல்லா நோய்களுக்கும் மருந்தா பார்க்கப்படுதா?
ஆமா, அந்த நம்பிக்கையோட அடிப்படை அதுதான். அந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிற ஆற்றல் அந்த பொருட்கள் வழியா பக்தர்களுக்கு கிடைக்குதுன்னு அவங்க நம்புறாங்க.
அவர் உடல் மறைஞ்ச பிறகும் அவரோட இருப்பு இன்னிக்கும் உணரப்படுதுன்னு சொல்றாங்க.
ம்
சிலருக்கு திடீர்னு விபூதி இல்லைன்னா சந்தன வாசனை அடிக்குமா. சில சமயம் ஒரு வண்ணத்து பூச்சி அவங்கள சுத்தி சுத்தி பறக்குமா. இதெல்லாம் சுவாமிகளோட பிரசன்னம்னு பக்தர்கள் சொல்றாங்க.
ஆமா,
சிங்கப்பூர், மலேசியா, அரபு நாடுகள்ல இருந்து கூட இன்னிக்கும் பக்தர்கள் அவரோட சமாதிக்கு வராங்க.
இது சித்தர்களோட இருப்புங்கிறது வெறும் உடல் சார்ந்தது இல்லைங்கிறத தெளிவா காட்டுது.
கரெக்ட்.
உடல் மறைஞ்சாலும் அவங்களோட ஆற்றலும் அருளும் தொடர்ந்து செயல்படுங்கிற ஆழமான நம்பிக்கை தான் இது. வாசனை, வண்ணத்து பூச்சி மாதிரியான இந்த குறியீடுகள் மனித புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இருப்பை உணர்வதற்கான வழிகளா பார்க்கப்படுது. அப்போ இந்த முழு கதையிலிருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? கணக்கன்பட்டி சுவாமிகள் நம்ம நவீன காலத்துல வாழ்ந்த சித்தர் பரம்பரையின் ஒரு அடையாளம்.
ஆமா.
அவர் முரண்பாடுகளோட மொத்த உருவம். ஒரு பக்கம் ஒரு எளிய விவசாயி, இன்னொரு பக்கம் அற்புதங்களை நிகழ்த்தினவர்.
கரெக்ட். ஒரு பக்கம் ஊர் மக்களால பைத்தியம்னு ஒதுக்கப்பட்டவர், இன்னொரு பக்கம் தெய்வீக சக்தியா வழிபடப்பட்டவர்.
ம் அதோட அவரோட கதை மத எல்லைகளை கடந்ததுன்னு அந்த புத்தகம் சொல்லுது. அவர் எந்த மதத்தோடவும் தன்னை அடையாளப்படுத்திக்கல.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
காணாம போன மாட்டை கண்டுபிடிச்சு தர்றதுல இருந்து கர்ம வினைகளை குறைக்கிறது வரைக்கும் அவரோட வழிகாட்டுதல்கள் ரொம்பவும் யதார்த்தமான அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளை சுத்தியே இருந்திருக்கு.
இதுதான் மக்கள் மத்தியில வாழ்ற ஆன்மீக குருக்கள் மேல மக்களுக்கு இருக்கிற ஆழமான நம்பிக்கையை காட்டுது.
நிச்சயமா. இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. சுவாமிகளுக்கு சீடர்கள்னு யாரும் கிடையாது.
ம்.
அவர் மடங்களையோ பெரிய அமைப்புகளையோ உருவாக்கல. ஆடம்பரத்தை அறவே வெறுத்தார்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு இருக்கிற உலகத்துல பெரிய அமைப்புகளையும் தனிநபர் புகழையும் கட்டமைக்கிறதுல ஆன்மீகவாதிகள் கவனம் செலுத்துறத பாக்குறோம். ஆனா தனி ஒரு ஆளா தனிப்பட்ட சந்திப்புகள் மூலமாவும் வாய்மொழி செய்திகள் மூலமாவும் மட்டுமே தன்னோட செல்வாக்க வளர்த்துக்கிட்ட கணக்கன்பட்டி சுவாமிகளோட கதை உண்மையான ஆன்மீக அதிகாரம்னா என்ன, அதோட நீடித்த தாக்கம் எப்படிப்பட்டதுங்கிறத பத்தி நமக்கு என்ன சொல்லுது?
சொல்லுங்க.
இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.